Hi friends, welcome to TS jewellery. இந்த வீடியோ ஃபுல்லாமே அட்டிகை கலெக்ஷனாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. ஐம்பொன் அட்டிகை 450 ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். மல்டி கலரில் வருதுங்க. செயின் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பட்டை செயின், கழுத்தை ஒட்டின மாதிரி போட்டுட்டோம்னா அவ்வளோ அழகாக இருக்கும். சாரீ குர்திஸ்னு எல்லாத்துக்குமே போடலாம். இதில் வந்து நெக்ஸ்ட் டிசைன் வந்து ஓவல் ஷேப்பில் வருது. கெம்பு ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. கீழே வந்து குட்டியாக ஹேங்கிங்ஸ் கொடுத்துருக்காங்க. மொத்தமாக ஒரு 5 ஹேங்கிங் தான் இருக்குது. பார்க்குறதுக்கு யூனிக்காக இருக்கும். ஒரு டிஃப்ரெண்ட் லுக்கில் போடணும் அப்படின்னா இந்த மாதிரி போடலாம். ட்ரெடிஷ்னலாகவும் இருக்கும், அதே சமயம் ட்ரெண்டிங்காகவும் இருக்கிற மாதிரி இருக்குங்க. 450 ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். வித் பேக் செயினோடவே வந்துடும். ஸோ நீங்கள் சைஸ் வந்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். இது கொஞ்சம் இறக்கமாக ஷார்ட் நெக்லஸாக கூட நீங்கள் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் டிசைனு இதுவுமே ரூபி க்ரீன் ஒயிட்னு மல்டி கலரில் இருக்குது. ஸோ நம்ம எல்லா ட்ரெஸ்ஸுக்குமே நம்ம மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். 450 ஃப்ரீ ஷிப்பிங் மட்டும்தான். ஆன்லைன் பே பண்ணிங்கன்னா கேஷ் ஆன் டெலிவரி நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குங்க. நீங்கள் வீட்டுக்கு வந்தோடனையும் பணம் கொடுத்து கூட வாங்கிக்கலாம். இந்த செட்டுக்கு ஒரு 25 ரூபா எக்ஸ்ட்ரா பே பண்ணுற மாதிரி இருக்கும். இதுவே ஃபோன்பே ஜிபேன்னு பண்ணிங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்லேயே வாங்கிக்கலாம். நீங்கள் ரீசெல்லராக இருந்தீங்கன்னா என்னோட வாட்ஸ்அப் குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, அதில் நீங்கள் ஜாயின்ட் ஆகிக்கலாம். இப்போ நான் பார்க்கறது ஐம்பொன் அட்டிகையிலேயே ஃபுல் ரூபி கல், தங்கத்துக்கு வைக்கிற பியூர் ஏடி கல், பியூர் ரூபி கல். இப்போ இந்த ரூபி கல்லை வந்து நிறைய பேர் தங்கத்தில் கோல்டுலேயே வச்சுருப்பாங்க, கொஞ்சம் பழைய காலத்தில் வச்சுருப்பாங்க. இப்போ நீங்கள் ஐம்பொன்னில் வாங்கி போட்டுக்கலாம். ஏன்னா இன்னைக்கு கோல்டு விற்கிற ரேட்டில் கல்லுக்குமே தங்கத்தோட ரேட்டு தாங்க போடுறாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஐம்பொன்னில் அட்டிகை வாங்கி போட்டுக்கலாம். ரேட்டுமே ரீசனபிளான ப்ரைஸ் தான் கொண்டு வந்திருக்கோம். 590 ஃப்ரீ ஷிப்பிங்லேயே இந்த ரூபிக்கல் அட்டிகையை நீங்கள் வாங்கிக்கலாம். இதுலேயுமே வந்து உங்களுக்கு கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. நிறையா கலர்ஸ் கொண்டு வந்திருக்கேன். செயின் பார்த்தீங்கன்னா ஹாட்டின் செயின் வித் பேக் செயினோட வந்துடும். இப்போ நான் பார்க்குறது கொஞ்சம் பெரிய சைஸு, அட்டிகையிலேயே கொஞ்சம் பெரிய சைஸு. ரெண்டு பக்கமுமே வந்து உங்களுக்கு டக் டிசைன் இருக்கும். மேலே வந்து மேல் நாயகம்னு சொல்லுவாங்க அதை. அதுலேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல டிசைன் கொடுத்துருப்பாங்க. நல்லா பெரிய சைஸ். இதுவுமே 590 ஃப்ரீ ஷிப்பிங் மட்டும்தான். இது எல்லாமே தங்க வேலை செய்கிறவங்கள வச்சு கையிலேயே அறுத்து பண்ணுறது. ஸோ பேக் சைடுமே உங்களுக்கு அந்த அட்டிகை ஃபுல்லி க்ளோஸ்டாக இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா மேங்கோ டிசைனில் வர அழகான அட்டிகை, ஃபுல் ரூபி அட்டிகை. ஃபஸ்ட்டு பார்த்ததுல பார்த்தீங்கன்னா செயின் வந்துடும், பதக்கம் மட்டும்தான் கல்லில் வர்ற மாதிரி இருக்கும். இது செயின்லேயுமே உங்களுக்கு கல் கொடுத்துருப்பாங்க. ஸோ கொஞ்சம் இறக்கமாக போட்டுக்கலாம். நம்ம ஒரு ஷார்ட் நெக்லஸ் மாதிரி அழகாக இருக்கும். ரேட் ரீசனபிளான ப்ரைஸில் கொண்டு வந்திருக்கோம். வெறும் 590 ஃப்ரீ ஷிப்பிங் மட்டும்தான். இது இப்போ பார்க்குறதுமே நல்ல ஒரு அழகான ஹாட் சேல்னே சொல்லலாம். ஏறக்குறைய ஒரு 3-4 வருஷமாக இந்த அட்டிகை ஃபுல்லாமே நம்ம திரும்ப திரும்ப ரீஸ்டாக் பண்ணி போட்டுக்கிட்டே தான் இருக்கிறோம். ஃபுல்லாக உங்களுக்கு ரூபிக்கல் ஓவல் ஷேப்பில் வச்சுட்டு இது வந்து மூவபிள் அட்டிகை. கீழே ஃபுல்லாமே ஹேங்கிங் ஆடுற மாதிரி இருக்குது. நீங்கள் இந்த அட்டிகையை கலட்டி செயினில் லாங் செயினில் போட்டு செயின்லேயும் நீங்கள் மாட்டி போட்டுக்கலாம், இல்லை அட்டிகையாகவுமே போட்டுக்கலாம். இதுலேயுமே கலர்ஸ் இருக்குது, மல்டி கலர் இருக்குது. நீங்கள் பெண்டன்ட் மட்டும் கூட வாங்கிட்டு ரெண்டு கலரை மாற்றி மாற்றி ட்ரெஸ்ஸுக்கு மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். ரேட்டுமே ரீசனபிளான ப்ரைஸு, வெறும் 490, 490 ரூபா மட்டும்தான். வித் பேக் செயினோடவே வந்துடும். நீங்கள் ரெகுலராக நம்ம இதை யூஸ் பண்ண போகிறது இல்லையா, ஃபங்க்ஷன் வேறு யூஸ் பண்ணுறதுனால ரொம்ப நாளைக்கு நல்லா இருக்குங்க. ரீபாலிஷ் கூட பண்ணிக்கலாம். அதுலேயே ஃபுல் ஒயிட் பார்த்துட்டு இருக்கோம். இதுவுமே 490 ஃப்ரீ ஷிப்பிங் மட்டும்தான். செம்ம ட்ரெண்டிங்கான டிசைன்னே சொல்லலாம். நான் தான் சொன்னேன் இல்லையா, ஃபஸ்ட்டு ரொம்ப நாளாகவே நாங்கள் இதை போட்டுக்கிட்டு இருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்க்குறது இது ஒரு சன்ஃப்ளவர் டிசைனில் வர்றது. இது நடுவில் பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் நல்லா ஓவல் ஷேப்பில் பெருசாக இருக்கும். இது நியூ டிசைன் தான். இதுவுமே 450 மட்டும்தான். ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸு. உங்களுக்கு 450ன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ஷிப்பிங் காஸ்ட்டுன்னு சொல்லிட்டு 50 ரூபா, 60 ரூபா, 80 ரூபா, 100 ரூபான்னு வாங்குவாங்க. நம்ம கிட்ட 450 மட்டும்தான். ஃப்ரீ ஷிப்பிங்லேயே வாங்கிக்கலாம். இப்போ நம்ம பார்க்குறது டபுள் டக்கு, அதாவது மயில், ரெண்டு பக்கம் மயில் வச்சு, டக்கில் மயில். இது டபுள் பீகாக் டிசைனு நல்லா பெருசாக இருக்கும், பார்வையாக இருக்கும், நம்ம டக்குன்னு பார்க்குற மாதிரி இருக்கும். இதுவுமே வந்து உங்களுக்கு மூவபிள் அட்டிகை தான். ஸோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.